வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த காலை வேளையிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய பெலனும் கிருபையும் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே அதிகமாய் காணப்படுவதாக. ஆண்டவர் உங்கள் காரியங்கள் எல்லாவற்றிலும் நிறைவான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாராக. இன்றைக்கான இறை வார்த்தையில் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாம். போன வாரத்திலே நடந்த கோர விமான விபத்தை குறித்து நாம் இன்னும் மறக்கவில்லை. மிகவும் வேதனையாக இருந்தது. ஊடகங்களில் இந்த வாரம் முழுவதும் அதை குறித்ததான செய்திகள், விவரங்கள், வீடியோக்கள் வந்து கொண்டேதான் இருந்தன. இறந்தவர்களை பற்றிய விவரங்கள், இறந்தவர்களுடைய ஆசைகள், எந்த நோக்கத்திற்காக அவர்கள் வெளிநாடு சென்றார்கள் என்பதையெல்லாம் குறித்து நிறைய செய்திகளை நாம் அறிந்து கொண்டோம். வேதனையாய் இருந்தது. சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் கூட மரித்து போனார்கள். விபத்துக்கான காரணம் என்ன, தொழில்நுட்ப காரணம் என்ன என்பதை குறித்து பல்வேறு செய்திகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. மக்களுடைய மனதிலும் நிறைய கேள்விகள். ஏன் இதை கடவுள் அனுமதித்தார்? இது கடவுளின் சித்தமா? அன்பானவர்களே, நாம் கடவுளை ஒருபோதும் கேள்வி கேட்க முடியாது. அதை குறித்து நான் இப்பொழுது விவாதிக்கவில்லை. ஆனால் இந்த கோர விபத்தை குறித்து, அநியாயமாக மரித்து போனவர்களை குறித்து எவ்வளவு நாட்களுக்கு நாம் பேசுவோம்? ஒரு மாதமோ அல்லது சில நாட்களோ பேசலாம். அதற்கு பிறகு வேறு ஒரு விஷயத்தை குறித்து நாம் பேச ஆரம்பித்து விடுவோம். பல வருஷங்களுக்கு முன்பதாக சுனாமி வந்த பொழுது பல நாட்களுக்கு நாம் அதை குறித்து பேசிக்கொண்டிருந்தோம். ஆனால் சில நாட்கள் கழித்து வேறு ஒன்றை குறித்து நாம் பேச ஆரம்பித்து விட்டோம். இப்படிப்பட்ட கோர விபத்துகள் நேரிடும் போது வாழ்க்கை நிச்சயமற்றது என உணர்கிறோம். ஒழுங்காக வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் சில நாட்கள் கழித்து எல்லாவற்றையும் மறந்துவிட்டு எப்பொழுதும் போல வாழ ஆரம்பித்து விடுகின்றோம். அவ்வப்பொழுது இயற்கையும் இதை போன்ற கோர விபத்துகளும் வாழ்க்கை நிச்சயமில்லை என்பதைத்தான் நமக்கு உணர்த்துகின்றன. யோபு இருபத்தி நான்கு இருபத்தி ரெண்டு இவ்விதமாய் கூறுகிறது, ஒருவனுக்கும் தன் வாழ்க்கையை குறித்து நிச்சயமில்லை. மனிதன் தன்னால் கணிக்க முடியாத ஒன்று தன்னுடைய மரணம்தான். விசுவாசிகளாகிய நாம் இயேசுவோடு நித்தியமாக வாழ்வதற்காய் அழைக்கப்பட்டவர்கள். பவுல் எழுதுவதை கவனியுங்கள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பிலிப்பியர் மூன்று இருபது.
இங்கே பவுல் உன்னத நோக்கத்தை விசுவாசிகளுக்கு நினைவுபடுத்துகின்றார். உன்னத எதிர்பார்ப்பை விசுவாசிகளுக்கு நினைவுபடுத்துகின்றார். அன்பானவர்களே, நித்திய தரிசனத்தோடு வாழ்வதற்காய் நாம் அழைக்கப்பட்டவர்கள். இந்த விதமான விபத்துகள் மனிதனுக்கு உன் வாழ்க்கை இந்த உலகில் நிச்சயமற்றது என்பதை உணர்த்துகின்றன. ஒருவேளை எனக்கு இப்படிப்பட்ட மரணத்தை ஆண்டவர் அனுமதித்தால் அடுத்து நான் பரலோக வாழ்வில் அடியெடுத்து வைக்க ஆயத்தமாய் இருக்கிறேனா? இந்த கேள்வியைத்தான் இந்த சமயத்திலே நான் கேட்டு பார்க்க வேண்டும். அழகான வாழ்க்கை வாழ்வதற்கு ஆண்டவர் இங்கே எனக்கு அனுமதித்திருக்கின்றார். என்னை அவர் இங்கே வாழ்வதற்கு அனுமதிக்கும் வரை அவர் விரும்புகிறபடி நான் வாழ வேண்டும். நிச்சயமில்லாத உலகில் நிரந்தரமாக வாழப்போவதாக நினைத்து நித்தியத்தை மறந்து விடாதீர்கள். இந்த கோர விபத்தில் கிடைத்த எச்சரிப்பு, இந்த மரணங்களில் கிடைத்த உள் உணர்வு நம்மில் நமக்குள் எப்பொழுதும் தொடர வேண்டும். நம்முடைய பைபிளிலே இருக்கின்ற முக்கிய போதனை என்ன? கிறிஸ்தவத்தின் உன்னத முக்கிய நம்பிக்கை என்ன? மரணத்திற்கு பிறகு இயேசுவோடு நான் வாழ முடியும், நரகத்திலும் வாழ முடியும். இதை தீர்மானிப்பது என்னுடைய வாழ்க்கைதான். இதை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. அன்பானவர்களே, இயேசு எப்போது வருவார், நான் எப்போது அவரிடம் செல்வேன் தெரியாது. ஆனால் எப்போது வந்தாலும் நான் ஆயத்தமாக இருப்பேன். இதைத்தான் இந்த எதிர்பாராத மனித மரணங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. எந்த சமயத்திலும் ஆண்டவரிடத்திலே செல்வதற்கு நானும் நீங்களும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஆயத்தமாயிருங்கள் எப்பொழுதும். இந்த சிந்தையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.